Hi friends, welcome to Manovin Healthy Samayal. நம்ம இன்னைக்கு நம்ம கிச்சன்ல Prawn biryani எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? அதுக்கான தேவையான பொருள் என்னென்ன பார்த்துடலாம். முக்கால் கிலோ பிரியாணி பண்ண போறோங்க. முக்கால் கிலோ பிரியாணிக்கு வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன், தாளிக்கிறப்போ இந்த ஒரு பிரியாணி இலை சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு சோம்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ, பட்டை, அப்புறம் நம்ம ஏலக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கோம், அப்புறம் லவங்கம் எடுத்திருக்கோம். பிரியாணி பண்ணும் போது நம்ம யூஸ் பண்ண வேண்டிய பொடி மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் மல்லித்தலை, கொஞ்சம் புதினா தழை எடுத்திருக்கேங்க. அப்புறம் நான் முக்கால் கிலோ ப்ரான் வந்து கழுகி வச்சிருக்கேன். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூனு, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மிளகா பொடி கம்மி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்ச நேரம் நல்லா ஊறி வரணுங்க. ஊறி வர்றப்போ பிரியாணி பண்ணுறப்போ டேஸ்டாக இருக்கும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்ல விட்டுறலாங்க. முக்கால் கிலோ அரிசி ஜீரா சம்பா வந்து நான் ஊற வச்சிருக்கேங்க. வாங்க பிரியாணி பண்ணிடலாம். குக்கர் சூடான அப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமா நெய். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. பிரியாணி இலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருச்சுங்க. கொஞ்சம் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்கிருச்சுங்க. இப்போ மல்லி இலை, புதினா இலை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வணக்கிருங்க. மல்லி இலை, புதினா இலையோட பச்சை வாசனை போயிடணும். மசாலா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பொடி சேர்த்துடலாம்.
பொடியெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இது வணங்கி முடிஞ்ச உடனே பிரான் சேர்த்திக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து வணக்கியாச்சுங்க. இதை பாருங்க, எண்ணெய் பிசுக்கு வருது. இப்போ நம்ம பிரான் சேர்த்திக்கலாம். ரெண்டு நிமிஷம் இதையும் கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் விட்டு அப்புறம் திரும்பி கலருங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இனி நம்ம தண்ணி ஊத்திடலாம். மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேங்க நான். தண்ணி ஊத்தியாச்சுங்க. காரமும் உப்பும் எவ்வளோ இருக்குன்னு நீங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்திக்கோங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டாச்சுங்க. ஓப்பன் ஃப்ளேம்ல நீங்க கலரி விடுங்க, விசில் விட்டுறாதீங்க. நம்ம தம்மு தான் போட போறோம் லாஸ்ட்ல. நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு ஆனோடனே ஃப்ளேமை வந்து லோ பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியும் நல்லா வத்திருச்சு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆன்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு அடுப்புலேயே இருக்கட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ தம் எடுத்துடலாம். உதிரி உதிரியான Prawn biryani ரெடி ஆயிடுச்சுங்க. Prawn biryani ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட சைடிஷா வெங்காய பச்சடி, அப்புறம் மீன் சில்லி. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். நம்மளோட Prawn biryani ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஆரோக்கியமா சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இன்னொரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.